வணக்கம் மகளே. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே இருக்கக்கூடியது நிதிநத்தம் கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் சுந்தரவடிவேல். இவருடைய மனைவி தான் சந்திரா. இவருடைய கணவரான சுந்தரவடிவேல் வந்து சிங்கப்பூரில் வேலை செஞ்சுட்டு வந்தார். இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தான் சொந்த ஊருக்கு வருவதற்காக சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்கியிருக்காரு. இறங்கினவது சென்னையிலே வந்து ஒரு லாட்ஜ் எடுத்து அறை எடுத்து தங்கியிருக்காரு. மறுநாள் காலையில் மர்மமான முறையில் அந்த லாட்ஜிலே வந்து அவர் இறந்தும் கிடந்திருக்காரு. இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இறந்து போன தன்னுடைய கணவருடைய இழப்புக்கு நீதி கேட்டு தன்னுடைய கை குழந்தையுடன் சுந்தரவடிவேலுடைய மனைவியான சந்திரா இப்போ போராடிட்டு வராங்க. இவங்க இது சம்பந்தமாக இந்த வழக்கு சம்பந்தமாக பிரேத பரிசோதனை அறிக்கை, காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கின் நகல், இறப்பு சான்றிதழ், இப்படி பல்வேறு சான்றிதழ்கள் பெறுவதற்காக சென்னைக்கும் ஊருக்கும் வந்து சந்திரா குழந்தையோட அவ்வப்போது வந்து போயிட்டு வருவாங்க. இப்படி தான் சமீபத்தில் வந்து சென்னைக்கு போயிட்டு திரும்ப தன்னுடைய சொந்த ஊருக்கு வருவதற்காக இரவு ஒன்பது மணி அளவில் திட்டக்குடி செல்லக்கூடிய அரசு bus T N thirty two four four double one அப்படிங்கிற ஒரு பஸ்ஸில் வந்து ஏறியிருக்காங்க. சந்திரா வந்து கையில் குழந்தையும் வந்து ஒரு துணிப்பையும் வச்சுருக்காங்க. பஸ்ஸில் ஏறினவங்க வந்து துணிப்பையை கீழே வச்சுட்டு அவங்க வந்து சீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. பஸ்ஸும் வந்து ஊரை நோக்கி வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்போது இறங்க போகிறாங்க. இறங்குறதுக்கு தயாராக முன்பு தன்னுடன் எடுத்துகிட்டு வந்த பேக் மற்றும் அந்த பேக்கில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. ஏன்னா அப்போ அவங்க பேக்கில் இருந்த செல்ஃபோனையும் காணோம், ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பணத்தையுமே காணோம். இதனால் பதறிப்போன சந்திரா வந்து பேருந்துக்குள்ளேயே வந்து கதறி அழுதுருக்காங்க. இதை கண்ட பஸ் கண்டக்டரான சையத்தஸ்தகீர் ஷாஜகான் வந்து ஏமா என்னாச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தான் சந்திரா சொல்லியிருக்காங்க, என்னுடைய பேக்கில் இருந்த செல்ஃபோனையும் பணத்தையும் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கதறி எழுதிருக்காங்க. அப்போ தான் கண்டக்டருக்கு வந்து டவுட் வந்திருக்கு. சந்திரா அமர்ந்திருந்த சீட்டுக்கு பின்புறம் அமர்ந்திருந்த ஒரு இளைஞன் மீது தான் அவருக்கு சந்தேகமே வந்திருக்கு. அவன் வந்து சென்னையில் வந்து பஸ் ஏறி அரசூர் செல்லணும், அதுதான் என் சொந்த ஊர் அப்படின்னு சொல்லி டிக்கெட் எடுத்திருக்கான். அரசூர் வரைக்குமே வந்து அவன் டிக்கெட் எடுத்திருக்கான். ஆனால் அந்த இளைஞனை வந்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர்லேயே வந்து இறங்கிட்டான். ஏன் இங்கே இறங்குற அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டிருக்காரு. உறவினர் வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் ஊருக்கு போகிறதாக சொல்லிட்டு தான் அந்த பையன் வந்து இறங்கியிருக்கான். அந்த இளைஞன் மீது தான் இப்போ இந்த கண்டக்டர் வந்து சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அவரை வந்து தேடி கண்டுபிடிப்பது மிக மிகுந்த சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டரான சையத்தஸ்தகீர் ஷாஜகான் வந்து அந்த பெண்மணி கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போதான் அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க, என்னுடைய கணவர் வந்து சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு வந்தார். அவர் வந்து சென்னைக்கு வந்து இறங்கி அங்கே ஒரு ஹோட்டலில் வந்து தங்கினார். அங்கே வந்து மர்மமான முறையில் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கதறி எழுதியிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செல்ஃபோன் என்னுடைய கணவர் உயிரோடு இருக்கும்போது அவரோட நான் பேசிய வார்த்தைகள், வாட்ஸ்அப் ஆடியோ கால், அப்புறம் வீடியோ கால், அதுக்கப்புறம் அவருடைய புகைப்படங்கள், இது எல்லாமே இருக்குது. நானும் அவரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள், என்னுடைய குழந்தையோட அவர் விளையாடக்கூடிய புகைப்படங்கள், இது எல்லாமே அந்த செல்ஃபோனில் தான் இருக்குது. அவருடைய ஞாபகார்த்தமாக நான் அதை பத்திரமா நான் பாதுகாத்து வந்தேன். அப்படிப்பட்ட செல்ஃபோனை நான் இன்னைக்கு பறி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி நெஞ்சில் அடித்து அழுத்திருக்காங்க. வேதனையை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. என்னுடைய பேக்கில் இருந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பணம் போனாலும் பரவாயில்லையே, எனக்கு அந்த செல்ஃபோன் கிடைச்சாலே போதுமே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்காங்க.
அப்போ கண்டக்டரான தஸ்தகீர் ஷாஜகான் சொல்லியிருக்காரு, அம்மா அந்த பெண் நீங்கள் தானாம்மா, உங்களுடைய கணவர் இறந்த பிறகு நீங்கள் பேசின அந்த பேசி வெளியிட்ட அந்த வீடியோலாம் நான் பார்த்துருக்கேம்மா. உங்கள் கணவர் இறப்பு சம்பந்தமாக உங்கள் பேட்டி பேட்டிகளையும் படங்களையும் நான் பத்திரிகைகளையும் மீடியாக்களையும் நான் படிச்சிருக்கேம்மா அப்படின்னு சொல்லி அவரும் வருத்தப்பட்டிருக்காரு. அந்த பெண்ணம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லி பரிதாபத்தோடு அந்த பெண்ணையும் பார்த்துருக்காரு. பிறகு வேறு வழியே இல்லை, பஸ் வந்து திட்டக்குடி வந்து சேர்ந்துருச்சு. பஸ்ஸில் இருந்து இறங்கி சந்திரா வந்து பஸ் ஸ்டாண்டில் இருந்து பக்கத்துல இருந்து ஒரு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போயிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி அவங்களுடைய சொந்த ஊரான நத்தமுக்கு போயிட்டாங்க. போனவங்க சும்மா இல்லை, வீட்டுக்கு போனாலும் அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் இருந்தவங்கள்ட்ட இருந்து மொபைல் ஃபோனை வாங்கி அவங்க திருட்டு போன அவங்களுடைய ஃபோனுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. சில நேரங்களில் வந்து அந்த செல்ஃபோன் அடிச்சிருக்கு, யாருமே எடுக்கலை. சில நேரங்களில் சுவிட்ச் ஆஃப் வந்திருக்கு. அப்படியே அழுது அழுது அவங்க வரலையே அப்படியே தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில் எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு மீண்டும் அந்த எண்ணுக்கு வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. இப்போவாச்சும் யாராவது எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ஃபோனை வந்து ஒருத்தர் எடுத்துகிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசினவருக்கு வந்து ஒரு ஆண் குரலோட சத்தம் தான் சந்திராவுக்கு கேட்குது. ஆண் குரல் கேட்டதுமே சந்திரா வந்து அழுதபடியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா நீங்கள் யாரும் தெரியாதனா, தயவு செஞ்சு என்னுடைய செல்ஃபோனாவது என்னிட்ட மட்டும் கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு சொல்லி கெஞ்சி அழ ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த பக்கம் இருந்து ஆண் குரல் வந்து பேசியிருக்கு, அம்மா கவலைப்பட வேண்டாமா, நான் தாம்மா பஸ் கண்டக்டர் ஷாஜகான் தஸ்தகீர் சையத் தஸ்தகீர் ஷாஜகான் பேசுகிறேம்மா, உங்களுடைய செல்ஃபோனை நான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கருவேம்பலங்குறிச்சி வந்து உங்களுடைய செல்ஃபோனை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிருக்காரு. இந்த அம்மாவுக்கு ஒரே ஷாக், என்னடா நேற்று இந்த கண்டக்டர் கிட்ட தானே நம்ம வந்து செல்ஃபோனையும் பணத்தையும் காணோம்னு சொல்லி கதறி அழுதுனோம், அப்போ இந்த அண்ணா வந்து நம்ம கிட்ட செல்ஃபோன் இருக்கிறத பற்றி எதுவுமே சொல்லலை, இன்றைக்கி திடீர்னு செல்ஃபோன் வந்து அவர் எடுத்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிக்கு அதிர்ச்சி. சரி எப்படி அந்த செல்ஃபோன் அவர்கிட்ட வந்துச்சுன்னு தெரியலையே, சரி நம்ம நேரில் போய் முதல்ல செல்ஃபோனை வாங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கருவேம்பலங்குறிச்சிக்கு அந்த பெண்மணி வந்து வந்திருக்காங்க. அப்போ வந்த பிறகு வந்து கருவேம்பலங்குறிச்சி வந்த பிறகு சந்திரா கிட்ட வந்து அந்த செல்ஃபோனையும் திருட்டு போன ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பணத்திலிருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா பணத்தையும் வந்து அந்த கண்டக்டரான சையத் தஸ்தகீர் ஷாஜகான் வந்து திருப்பி கொடுத்துருக்காரு. அப்போ அண்ணா இது எப்படின்னா உங்ககிட்ட கிடச்சிது அப்படின்னு சொல்லி அந்த தஸ்தகீர் தஸ்தகீர் கிட்ட வந்து சந்திரா வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அவர் வந்து ஃபோன் வந்து எப்படி கிடச்சிது அப்படிங்கிற விஷயத்த வந்து அந்த பெண்மணி கிட்ட சொல்கிறாரு. அதாவதுமா நீ வந்து உன்னுடைய பணத்தையும் செல்ஃபோனையும் பறி கொடுத்துட்டு பஸ்ஸில் கதறி அழுத பத்தியா, அது மட்டும் இல்லை உன்னுடைய கணவரை இழந்து தவிக்கக்கூடிய அந்த நிலையை சொன்ன பத்தியா, அது என்னுடைய மனசை ரொம்ப வருத்தப்பட வச்சுது. நான் உடனே வந்து என்னுடைய வேலையை முடிச்சுட்டு பஸ்ஸை கொண்டு போய் திட்டக்குடி டிப்போவில் விட்டுட்டு அப்படியே நான் தொழுதூர் போய் அங்கிருந்து ஒரு வாடகை காரை பிடிச்சிக்கிட்டேன். அப்புறம் பஸ்ஸில் இருந்து மேல்மருவத்தூர் இறங்கிய அந்த இளைஞன் என்னிடம் அரசூர் வரை தான் டிக்கெட் எடுத்தான். ஸோ அதனால் வந்து அதை நான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி அந்த எப்படியோ நம்ம அரசூர் போன அந்த பையனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதனால் நான் வாடகை கார் எடுத்துகிட்டு நேராக வந்து அரசூர் போனேன். அரசூர் போயிட்டு அங்கே இருந்த ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட அந்த இளைஞன் குறித்த அடையாளத்தை சொன்னேன். முதல்ல வந்து அவர் தயங்கினார். அதுக்கப்புறம் விஷயத்தை சொன்னேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அந்த இளைஞன் என்னுடைய ஆட்டோவில் தான் வந்தான், அவன் என் என் ஊரை சேர்ந்தவன் தான், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளை பக்கத்துக்கு என்ன கூட்டிகிட்டு போனார்.
அங்கே கூட்டிகிட்டு போனோடனே நேராக அவனுடைய வீட்டுக்கே வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். அங்கே வீட்டுக்கு போன உடனே நான் கிட்டத்தட்ட வந்து எண்பது கிலோமீட்டர் பயணம் செஞ்சு அவருடைய வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போன உடனே வீட்டிலேருந்து அந்த அந்த வாலிபனை அழைச்சேன். அவன் வெளியே வந்தான். வந்த உடனே செல்ஃபோனையும் பணத்தையும் கொண்டு வா கொண்டு வா அப்படின்னு சொல்லி கேட்டேன். முதல்ல நான் எடுக்கவே இல்லை, எனக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி மறுத்தான். சார் அப்படியா, சரி நான் கேட்டால் சொல்ல மாட்டேன், போலீஸ் வந்து கேட்டால் நீ சொல்லுவல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் போலீஸில் போய் புகார் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினேன். உடனே போலீஸுக்கெலாம் போகாதீங்க, நான் தான் செல்ஃபோனையும் பணத்தையும் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு வரும்போது செல்ஃபோனையும் பணத்தையும் எடுத்துகிட்டு வந்தான். இந்தாங்க செல்ஃபோனும் கொடுத்தான். பணம் எங்கேன்னு கேட்டேன். ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் கொடுத்தான். ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ஆச்சு, மீதி ஆயிரரூவா எங்கேன்னு கேட்டேன். மீதி ஆயிரரூவா பணத்தை நான் செலவழிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னான். ஏன் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கதை எழுதான். சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே கிளம்பி வந்துட்டேமா அப்படின்னு சொல்லி த சந்திரா கிட்ட வந்து கண்டக்டரான சையத் தஸ்தகீர் தாகிர் வந்து நடந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதை கேட்ட சந்திரா வந்து அண்ணா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கதறி எழுதியிருக்காங்க. நடந்த இந்த சம்பவம் குறித்து கண்டக்டரான சையத் தஸ்தகீர் ஷாஜகானிடம் பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, நமது பேருந்தில் வரக்கூடிய நபர்களுக்கு நாம் தானே சார் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது தானே அவங்களுக்கு நாம் ஒரு பாதுகாப்பான நடத்துனர் ஓட்டுநர் உள்ள பேருந்தில் பயணிக்கிறோம் அப்படின்னு ஒரு நிம்மதி கிடைக்கும். இது எல்லாத்தையும் விட அந்த பெண்ணுடைய உடைமைகளை நான் கண்டுபிடிச்சு கொடுத்தது எனக்கு மன நிம்மதியையும் மன நிறைவையும் கொடுக்குது சார், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சகஜமாக அங்கேருந்து நகர்ந்து போயிட்டார். இது குறித்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த செல்போனை தொலைத்த அந்த சந்திராவிடம் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, முன்பின் தெரியாத அந்த கண்டக்டரான சையத் தஸ்தகீர் ஷாஜகானுடைய சகோதர மனப்பான்மை எண்ணி நான் கண்ணீர் விட்டு அழுதேன் சார். என்னுடைய உற்றார் உறவினர் கூட என்னுடைய கணவர் இறப்புக்கு பிறகு உதவி செய்வதற்கு பதில் உபத்திரம் தான் செஞ்சு வராங்க. ஆனால் நல்ல குணம் படைத்தவர்கள் மற்றும் சில பத்திரிகை ஊடகத்தினர் தான் எனக்கு பெரும் உறுதுணையாக இருந்து உதவி செஞ்சுட்டு வராங்க. அதுபோல என்னுடைய நிலைமை கண்டு மனம் வருந்தி அந்த சகோதரர் கண்டக்டரான சையத் தஸ்தகீர் அவருடைய சொந்த செலவிலேயே வாடகை கார் எடுத்து சென்று எனது பணத்தையும் செல்போனையும் மீட்டு கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு நன்றி சொல்ல வார்த்தைகளே வரல சார் அப்படின்னு சொல்லி கண்ணீருடன் தத்தளிக்கிறாங்க. அவருடைய நல்ல மனதுக்கு எந்த குறையும் இன்றி நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வத்துடனும் வாழ வேண்டும் என கண்ணீர் மல்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவனை இழந்த பெண்ணான சந்திரா வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டக்டரான தஸ்தகீருடைய செயலை நீங்களும் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.